இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கடினமாக உழைக்கும் தமிழக விவசாயிகளின் சார்பாக நாங்கள் முன்வைத்த தொடர் கோரிக்கையை ஏற்று பால் கொள்முதல் விலையேற்றத்திற்கான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஆவின் பால் கொள்முதல் விலையை ஒரு லிட்டருக்கு 3 ரூபாய் உயர்த்தி முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது விவசாயிகளுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள பதிவில், கடினமாக உழைக்கும் தமிழக விவசாயிகளின் சார்பாக நாங்கள் முன்வைத்த தொடர் கோரிக்கையை ஏற்று பால் கொள்முதல் விலையேற்றத்திற்கான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. தற்போதுள்ள பால் கொள்முதல் அளவு முந்தைய ஆட்சி காலத்தை ஒப்பிடும் பொழுது குறைவாக உள்ளது என்பதையும் பாஜக தொடர்ச்சியாக கோடிட்டு காட்டி வருகிறது. முன்பை போல் சராசரியாக ஒரு நாளில் குறைந்தபட்சம் 36 லட்சம் லிட்டர் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை தமிழக அரசை வலியுறுத்துகிறோம். மேலும் கொழுப்புச்சத்து குறைந்த பாலுக்கு புதிய வண்ண பாக்கெட்டில் பழைய விலையில் நுகர்வோருக்கு விற்பனை செய்ய முற்படுவது போன்ற நடவடிக்கைகளை இந்த அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.